தேச விடுதலைக்காக இன்னுயிர் ஈத்த மாவீரன் வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு சிலை வைக்கிறதுக்கு இடம் தர மறுக்குது. தரணும்னு மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து கோரிக்கை கொடுக்க வந்திருக்கோம்.
மதுரை கப்பலூரில் நெடுஞ்சாலை பணியின் போது அகற்றப்பட்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் சிலையை மீண்டும் அதேஇடத்தில் நிறுவக்கோரி பாஜக மேற்கு மாவட்டம் சார்பாக மேற்கு மாவட்ட தலைவர் சிவலிங்கம் தலைமையில் செயற்குழு உறுப்பினர் பாஸ்கரன் உள்ளிட்ட நிர்வாகிகளுடன் மாவட்ட ஆட்சியரிடம் மனு வழங்கினர். மேலும் மேற்கு மாவட்ட தலைவர் சிவலிங்கம் செய்தியாளர்களிடம் கூறுகையில்,
20 வருடங்களுக்கு முன்னாடி திருமங்கலம் பகுதியில் கப்பலூர் கிராமத்தில் 4 வழிச்சாலை போடுறதுக்காக இன்னைக்கு கப்பலூரில் இருக்கிற அந்த பாலம் இன்னைக்கு இருக்கிற இடத்துல ஒரு வீரபாண்டிய கட்டபொம்மனுடைய சிலை இருந்தது. அந்த சிலை அன்னைக்கு பாலம் போடுறதுக்காக இந்த சிலையை நீங்கள் இடத்த மாற்றி வைங்க, பாலமெல்லாம் போட்டு முடிச்சதுக்கு பிறகு உரிய இடத்துல சிலை வைக்கிறதுக்கு அரசாங்கமே ஏற்பாடு பண்ணி தரும் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருந்த மாவட்ட ஆட்சியாளர்கள் வாக்குறுதி கொடுத்ததின் அடிப்படையில் அந்த சிலையை மாற்றி கப்பலூரில் சாவடியில் கொண்டு போய் அந்த சிலை வச்சிருக்கிறாங்க. அது தெருவாடத்தில் அந்த சிலை இருக்குது. இந்த 20 ஆண்டு காலமாக அந்த சமுதாயத்தை சார்ந்த அந்த கிராமத்தை சார்ந்த மக்கள் அரசாங்கத்திட்ட கோரிக்கை வச்சு பலமுறை கலெக்டரை வந்து பார்த்தும் போராட்டங்கள் நடத்தியும் அந்த சிலை வைக்கிறதுக்கான உரிய இடத்த தரலை. நாங்கள் புதுசாக ஒரு இடத்துல சிலை வைக்கிறதுக்கு கேட்கல, ஏற்கனவே இருந்த சிலையை மாற்றினீங்க, அது இடம் தான் கேட்குறோம். அதை போராட்டம் நடத்தியும் தரலை. அதனால் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைமையில், மதுரை மேற்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் தலைமையில் இன்னைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவரை பார்த்து அந்த சிலை வைக்கிறதுக்கு உரிய இடம் ஒதுக்கி தரணும் அப்படின்னு கேட்டு மனு கொடுக்க வந்திருக்கிறோம். இன்னைக்கு எங்ககிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான், தேச விடுதலைக்காக போராடி இன்னுயிர் ஈத்த மாவீரன், உயிர் தியாகம் பண்ண வீரபாண்டிய கட்டபொம்மன், தமிழ்நாட்டில் தேச விடுதலை போராட்ட வீரர்களில் மிக முக்கியமான தலைவன். அவருடைய பேரே இன்னைக்கு இருக்கிற இளைய தலைமுறைக்கு அவருடைய பேரை கேட்டாவே ஒரு எழுச்சி மிகுந்த ஒரு போராட்ட வீரனுக்கு சிலை தரணும், சிலை வைக்கிறதுக்கு இடம் தரணும் அப்படின்றது எங்களுடைய கோரிக்கை. அதை உடனடியாக செஞ்சு தரணும். அப்படி இல்லைன்னா மக்களை திரட்டி மக்கள் போராட்டங்கள் நடத்துறதுக்கு பாரதிய ஜனதா கட்சியும் சமுதாய தலைவர்களும் தயாராக இருக்கிறோன்றதை இந்த நேரத்தில் பதிவு பண்ணி. சிவலிங்கம், பாரதிய ஜனதா கட்சி மதுரை மேற்கு மாவட்டம் தலைவர்.